கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அதாவது உன்னதமானவரின் மறைவில் இருக்கும்போது நமக்கு அப்படி ஒரு தைரியம் வரும். ஒரு சாதாரணமான உலக தகப்பன் கிட்டேயோ நம்ம இருக்கும்போது நம்ம சுற்றி எந்த ஆபத்து வந்தாலும் நம்ம அப்பா நம்மளை காப்பாற்றுவார் என்று நம்ம தைரியம் கொள்கிறோம் அல்லவா? குழந்தை பருவத்திலேயோ அது வாலிப பருவத்திலேயோ நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு தைரியம் கொள்ளுகிறோம் இல்லையா? அப்பா இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதே போல தான் இங்கே பிதாவானவர், அதாவது இயேசு கிறிஸ்து தேவனாகிய குமாரன் பரிசுத்தாவியானவர், அவருடைய மறைவிலே நாம் இருக்கும்போது, அதாவது உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் என்ன செய்வான்? எதை கண்டும் பயப்பட மாட்டான். ஏன்னா பிசாசுக்கு நம்ம பயப்படவே தேவையில்லை. பிசாசு தான் நம்மளை கண்டு பயப்படுவான். ஏன்னா நம்ம யாருக்கிட்ட இருக்கிறோம்? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறோம் இல்லையா? அதை நாம் எப்பொழுதும் இருக்கணும். அவரை விட்டு நாம் விலகவே கூடாது. டேடி நம்மளை கைவிடுகிற தேவன் இல்லை, நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். நாம தான் அவரை கைவிட்டு பாவத்தை நோக்கி ஓடுகிறோம், உலகப்புறமான காரியங்களை செய்கிறோம். அவர் நம்மளை கைவிடுகிற தேவன் இல்லை. அதனால தான் சொல்லுகிறேன், உன்னதமானவர் மறைவிலே ஓடி வாருங்கள், அவருடைய நிழலிலே தங்குங்கள். அவரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். புரியுதுங்களா? நீங்கள் அவரிடத்துல வந்தாலே அவர் அடைக்கலம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை பாதுகாத்துப்பார். உங்கள் வீட்டில் என்ன தேவையோ எல்லாத்தையும் அவர் சந்திப்பார். ஆனால் நீங்கள் ஓடி வர வேண்டியது அவருடைய உன்னதமானவரின் மறைவிலே நாம் என்ன செய்யணும்? ஓடி வரணும். சரிங்களா? Thank you.